ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ சென்னையில் முக்கியமான ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ரயில் மியூசியம்ங்க. ஐசிஎஃப்ல வில்லிவாக்கத்துக்கிட்டே இருக்குது. இங்கே தான் நான் இப்போ வந்திருக்கேன். நான் ஏன் இங்கே வந்திருக்கேன்னா உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கு. இந்த சென்னை ரயில் மியூசியமில் ஏப்ரல் மாதம் 25, 26, 27 வந்து எக்ஸிபிஷன் பண்ணுறாங்க. மினி ரயில் வந்து இங்கே ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களுக்கு இந்த சம்மர் டைமில். அது மட்டும் இல்லாமல் நிறைய உள்ள எக்ஸிபிஷன் போயிட்டு நினைக்கிறேன், ஷோ பண்ண போகிறாங்க நிறைய மக்களுக்காக இந்த சம்மரில். நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் டிஜிட்டலாக இந்த ஆன் டைம் விலாகில் இந்த சென்னை ரயில் Museum எக்ஸிபிஷன் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த ஆன் டைம் விலாகில் போகிற எல்லா வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லா வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோஸும் ட்ராவல் வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே வந்து ட்ராவல் வீடியோஸும் சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவாக இருக்கும். எல்லா வீடியோஸும் பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோவில் போவோம்.
இந்த சென்னை rail museum ticket fair வந்து 3 இயர்ஸ்க்குள்ளே இருந்தால் ஃப்ரீ. 3 இயர்ஸ் வந்து 12 இயர்ஸ் வரைக்கும் டிக்கெட் ஃபேர் வந்து ஒருத்தருக்கு 15 ருபீஸ். அபவ் 12 இயர்ஸ் வந்து எல்லாருக்கும் 40 ருபீஸ் ஒருத்தருக்கு. நீங்கள் கேமராவில் வீடியோ எடுக்கிறீங்கன்னா அது 100 ருபீஸ் பே பண்ணணும். இந்த சென்னை ரயில் மியூசியமில் எக்ஸிபிஷன் வந்து மார்னிங் 10 o'clock ஆரம்பித்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அப்படி இல்லைனா ஃபேமிலிஸோட, முக்கியமாக கிட்ஸோட வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ட்ரெயினை பற்றி தெரியாதவங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் இந்த எக்ஸிபிஷனில். ஜேர்னி ஆஃப் ரயில்வே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெயின் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம் ஒன்று ஒன்றா. அந்த கண்ணாடி பாக்ஸ்லாம் அந்த காலத்து இன்ஜின்லாம் வச்சுருக்காங்க, பார்க்க சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள், ட்ராக்ல ஒரு குட்டி ட்ரெயின் போயிட்டுருக்கு, பார்க்க சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க இதெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் இன்ஜினுங்க. இந்த இன்ஜின் தான் வந்து ட்ரெயினை புல் பண்ணும். பழைய காலத்து இன்ஜின் பார்க்க சூப்பராக இருக்குல்ல.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செட்டப் தான் வந்து சிம்லா ரயில்வே ஸ்டேஷன் செட்டப்புங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. குட்டி ட்ரெயின் போயிட்டுருக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் பாருங்கள், செட்டப் பண்ணி அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போது ஸ்டீம் இன்ஜினுங்க. அந்த காலத்தை ஸ்டீம் இன்ஜின் இப்படி தான் இருந்திருக்கு. அந்த மினி செட்டப் பார்க்க சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் வந்து நம்ம 90s kids ரொம்ப ஃபேவரட்டானதுங்க. நம்ம போகோ சேனலில் பார்த்துருப்போம், கெஸ் பண்ணியிருப்பீங்க போகோ சேனல்லாம். இதாங்க ThomasTrain. நீங்கள் எத்தனை பேர் ThomasTrain show பார்த்துருப்பீங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள் வீடியோவை. இப்போ நம்ம பார்க்க போகிறது உலகத்தில் இருக்க முக்கியமாக அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்தியன் ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன். அங்கே பாருங்கள், வந்தே பாரத் ட்ரெயின், அப்புறமா வந்து சென்னை மெட்ரோ ட்ரெயினாக நிற்கிது. பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயினை நிற்க வச்சுருக்காங்க. ஒரு சின்ன ட்ரெயின் ட்ராக் சுற்றி பில்டிங் செட்டப்லாம் வச்சு குட்ஸ் ட்ரெயின்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. அங்கே ஸ்டேஷன் செட்டப்லாம் பண்ணி அங்கே குட்ஸ் ட்ரெயின் நின்றுச்சு. இப்போ அடுத்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கிற பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு குட்டி ட்ரெயின்லாம்.
பழைய காலத்து ஸ்டீம் இன்ஜின் இந்த ட்ரெயின் புல் பண்ணி போயிட்டுருக்கு. அந்த சீட்லாம் பாருங்கள், உள்ள சூப்பராக செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. குட்டி ட்ரெயினில் பார்க்க சூப்பராக இருக்குல்ல. அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்றுட்டு இருக்குல்ல. இது என்ன தெரியுமா உங்களுக்கு? வந்தே பாரத் ட்ரெயினுங்க. இப்போ புதுசாக கொண்டு வந்த வந்தே பாரத் ட்ரெயின் பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஷன் வந்து இப்போ ட்ரெயின் கிளம்புது. அதுக்கு மேலே மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருக்கு, பார்க்க சூப்பராக இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்க்க இந்த மினி ட்ரெயின் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிற வந்தே பாரத் ட்ரெயின். உள்ள சீட்ஸ்லாம் பாருங்கள், அப்படியே நெஜ ட்ரெயின் இருக்கிற மாதிரி சூப்பராக செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குல்ல. நீங்கள் யாராச்சும் இந்த வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள் இந்த வீடியோவை. இப்போ நீங்கள் பார்க்க ட்ரெயின்ஸ் எல்லாமே கூட்ஸ் எடுத்துகிட்டு போகிற ட்ரெயின் தாங்க. அங்கே பாருங்கள், ஒரு ட்ரெயின் வந்துட்டுருக்கு கூட்ஸ் எடுத்துகிட்டு. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு, ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க பார்த்து என்ஜாய் பண்ணாங்க இதெல்லாம் பார்த்தா. அங்கே பாருங்கள், பழைய காலத்து ஸ்டீம் இன்ஜின் வீல்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த இன்ஜின் வந்து ட்ரெயின் புல் பண்ணிட்டு போகுது. அதுவும் டபுள் டெக்கர் ட்ரெயினுங்க. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க டபுள் டெக்கர் ட்ரெயின்லாம். பொம்மையில் வேறு லெவலில் இருக்குது இன்னும் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக பில்டிங் செட்டப் பண்ணியிருக்காங்க. அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அந்த குகைக்குள்ளே ட்ரெயின் போயிட்டு வர மாதிரி. அப்புறம் குட்டி குட்டி வீடுலாம் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குல்ல. ஜீப்பு, காரு, அப்புறமா எங்கே பாருங்கள், நம்ம ஈஃபில் டவர்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அந்த குகைக்குள்ளே போய் ட்ரெயின் போயிட்டு வருது பாருங்கள், நல்லா இருக்குல்ல. சூப்பராக செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ட்ரெயின் உள்ளே போக போகுது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ரயில்வே ஸ்டேஷன் செட்டப் வந்து நிஜமே சூப்பராக இருக்குங்க. நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க இது என்ன ரயில்வே ஸ்டேஷன் சொல்லிட்டு. நம்ம சென்னை சிட்டியோடைய மோஸ்ட் ஐகானிக் பிளேஸ் இது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இது. பாருங்கள், அந்த காலத்தில் மெட்ராஸ் சென்ட்ரல் சொல்லி வச்சுருப்பாங்க போர்டு. அப்படியே பழைய காலத்து ஸ்டேஷன் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க சென்ட்ரலை. சுற்றி ட்ரெயின் பாருங்கள், மேலே எலக்ட்ரிக் ட்ரெயின் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த பிரிட்ஜ் செட்டப்போட வேறு லெவலில் இருக்குல்ல. அப்படியே கீழே வந்து பார்ப்போம் பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், அந்த ரயில்வே கேட் மூடுது, ஏன்னா ட்ரெயின் வரப்போகுது. அங்கெல்லாம் பின்னாடி வண்டி நிற்குது பாருங்கள், லாரி நிற்குது. இப்போ அப்படியே வரும் பாருங்கள். சூப்பராக ட்ரெயின் போயிட்டுருக்கு. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது செட்டப் எல்லாமே பார்க்கறதுக்கு. இது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது, பார்க்க பிடிச்சிருக்கு இது பார்த்தோன்னே. அங்கே பாருங்கள், கீழே வந்து பழைய காலத்து ட்ரெயின் இன்ஜின் புல் பண்ணி போயிட்டுருக்கு, பழைய காலத்து ஸ்டீம் இன்ஜின். அப்படியே மேலே வந்தீங்கன்னா இந்த காலத்து ட்ரெயின் போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது செட்டப்பு. அங்கே பாருங்கள், பழைய காலத்து ட்ராக்கில் பழைய காலத்து இன்ஜின் புல் பண்ணி போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு அந்த இன்ஜின்லாம்.
நம்ம எல்லாருக்குமே ட்ரெயின் சவுண்ட் ரொம்ப பிடிக்குங்க. சின்ன பசங்க பெரியவங்க வரைக்கும் ட்ரெயின் வர சவுண்ட் ரொம்ப பிடிக்கும். இப்போ ட்ரெயின் சவுண்ட் வரப்போகுது, ட்ரெயின் வரப்போகுது பாருங்கள்.
ஒரு குட்டி ஷாப் வச்சுருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தாங்க. ஏகப்பட்ட ட்ரெயின் இருக்குல்ல, சின்ன பொம்மை ட்ரெயின், பேட்டரி ட்ரெயின் எல்லாமே அழகாக சேல்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க பார்க்க எல்லாமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ட்ரெயின் வேணும்னு சொல்லிட்டு. எல்லா ட்ரெயின் ரேட்டும் 800 500 தான் இருக்குது. ஸோ எல்லா பொம்மை ட்ரெயின் எல்லாமே வச்சுருக்காங்க, டாய் ட்ரெயின் எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கு. சின்ன பசங்க பார்த்து அடம் பிடிச்சி கேட்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, அந்த காலத்திலே வந்து ட்ரெயினில் வந்து ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ், ஏகப்பட்ட வசதி வந்திருக்கு. அதை நான் இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். இப்போ நம்ம எல்லா ட்ரெயின்லேயும் வந்து ஏசி கோச்சஸ் பார்த்துருப்போம், first class, second class, third class சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேயே அப்போயே வந்து ஏசி கோச்சஸ்லாம் வந்திருக்கு. இப்போ நம்ம ட்ரெயினில் வந்து ஷவர் பாத்ரூம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அந்த டைமில் வந்து ட்ரெயினில் வந்திருக்குங்க. அந்த டைம்லேயே அந்த டெக்னாலஜி வச்சு நிறைய ஃபெசிலிட்டிஸ் ட்ரெயினில் வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் இந்த டெக்னாலஜி வச்சு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்திருக்கு. பட் எப்படி பார்த்தாலும் அந்த காலத்துலேருந்தே எல்லாமே இருக்குது. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இப்போ தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சுப்பாங்க இதெல்லாம் பார்த்தா. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ட்ரெயினுடைய அவுட்லெட்டுங்க. ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ட்ரெயினுடைய ட்ராக்லாம் கூட வச்சுருப்பாங்க, சாம்பிள் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே.
இதெல்லாம் ட்ரெயினில் இருக்கக்கூடிய முக்கியமான பார்ட்ஸுங்க. அதெல்லாம் வச்சுருக்காங்க ஷோகேஸ் பண்ண. சூப்பராக இருக்குது இந்த எக்ஸிபிஷனில் பார்க்குறதுக்கு இதெல்லாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 90ஸில் வேறு லெவலில் ட்ரெண்டாக ஓடிட்டு இருந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் தாங்க. உள்ளே போய் பார்ப்போமா இப்போ நம்ம? இப்போவும் சென்னையில் LocalElectricTrain போயிட்டுருக்குங்க. பட் இப்போ அப்டேட்டடாக இருக்க டெக்னாலஜினால அந்த டைமில் வந்து அந்த டெக்னாலஜியை வச்சு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களே, அது எலக்ட்ரிக் ட்ரெயின் தாங்க. இப்போ LocalElectricTrain. உள்ளே போய் பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்கள் பார்க்குறது பழைய கால எலக்ட்ரிக் ட்ரெயினுங்க. அது உள்ள தான் நான் இப்போ வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த ட்ரெயின். ஸோ இப்போ முன்னாடிலாம் வந்து சீட்லாம் பாருங்கள், தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கும் பழைய காலத்து எலக்ட்ரிக் ட்ரெயின். வாங்க வேறு எங்கேயாச்சும் சுற்றி பார்ப்போம் உள்ள போய் மியூசியமில்.
இவ்வளோ நேரம் இந்த சென்னை ரயில் மியூசியமில் வந்து நிறைய மினி ட்ரெயின் பார்த்துருப்போம் எப்படி ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த எக்ஸிபிஷனில். இப்போ நம்ம இந்த ட்ரெயினில் ஏறி போக போகிறோம், இந்த Museum சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம் சூப்பராக. உங்களுக்கு இந்த மாதிரி மினி ட்ரெயின் ஏறி சுற்றி பார்க்க பிடிக்குமா? பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.
இந்த சென்னை ரயில் மியூசியமில் வந்து இதுமாதிரி குட்டி பார்க் மாதிரி வச்சுருப்பாங்க. சின்ன பசங்களாம் வந்து ஜாலியாக பார்க்கில் விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு டைம் பாஸாக இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்களா? அது இருந்தாலே போதுங்க, ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். சூப்பராக ஒரு ரவுண்ட் முடிஞ்சிச்சுங்க. ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டான இன்ஜின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம வாங்க பார்ப்போமா?
இப்போ நம்ம இந்த ட்ரெயினில் போய் ஏறி பார்ப்போமா? பழைய காலத்து ட்ரெயின் ஆக்சுவலாக இது. சும்மா உள்ளே போய் ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பேக் சைடு, ஃப்ரண்ட்லேருந்து பேக் சைடு ஆக்சுவலாக இது. இது அப்படியே ஃப்ரண்ட் சைடு காட்டுறேன் பாருங்கள். பழைய காலத்து ட்ரெயின் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ட்ரெயின் வந்து தமிழ்நாட்டில் ஊட்டியில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த ட்ரெயின் தானே இப்போ அங்கே வச்சுருக்காங்க இங்கே ஷோகேஸாக. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த சென்னை ரயில் மியூசியமில் வந்து மினி ரயில் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன ரயில்லாம் வந்து அழகாக செட்டப் பண்ணி அந்த அழகாக ஓட்டி காட்டுறாங்க. அந்த காலத்தில் இந்த காலத்தில் இருக்க ட்ரெயினில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மினி எக்ஸிபிஷனாக ஒரு சின்ன சின்ன ரயிலாக வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க அந்த எக்ஸிபிஷனில். நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபேமிலியோட வந்தால், முக்கியமாக குட்டீஸோட வந்தால் செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களும் நிறைய தெரிஞ்சுப்பாங்க என்ன வகை ட்ரெயின்லாம் இருக்குது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும், இன்னும் டெக்னாலஜி மாறிக்குன்னு சொல்லிட்டு அப்டேட்டாக கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ஐடியாவாக இருக்கும், இன்ஃபர்மேஷனாக இருக்கும் ட்ரெயின் பற்றியும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இன்ஃபர்மேஷன் வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த சென்னை ரயில் Museum வராதவங்களுக்கு டிஜிட்டலாக நான் இந்த வீடியோ மூலியமாக காமிச்சிருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோஸ் எல்லாமே. அந்த காலத்துலேயே வந்து third class AC, first class AC, அப்புறமா வந்து ட்ரெயின்லேயே வந்து ஷவர், பாத்ரூம் சொல்லி எல்லாமே அந்த காலத்துலேயே இருக்குது. அந்த காலத்துல இருந்த டெக்னாலஜி மாறிமா இந்த காலத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். ஓல்ட் is கோல்டுன்னு அதே மாதிரி தான் நிறைய விஷயம் ட்ரெயினில் இருந்திருக்கு. நமக்கு இப்போ தான் தெரியுது. பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குது எல்லாமே. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ட்ரெயின் பார்ட்ஸு, பழைய காலத்து இன்ஜின் எல்லாமே காமிச்சிருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சென்னை ரயில் Museum பிளாக் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய், see you.